மெல்லிசா தட்டினா பொரியக்க நல்லா சுருண்டு வரும்.
ஓ, நல்லா சுருண்டு
வடை தாங்க நானும் சுவா பார்ப்பேன். உப்பு எல்லாம் உரைப்பெல்லாம் காணும் உண்டு.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல ஒரு பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு சமையல் காணொலி தானே. இன்றைக்கு வந்து எங்களோட கிராமத்து முறைப்படி ஒரு தட்டை வடை தான் செய்து காட்ட போகிறோம். உண்மையிலேயுமே இந்த தட்டை வடையை வந்து யாழ்ப்பாணத்தில் பருத்துற வடைன்னு சொல்லிவினோம். யாழ்ப்பாணத்திலேயே ஒரு பிரபல்யமான ஒரு வடை ஏன்னா அதான் நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிற வீடியோ வந்து நம்ம கிராமத்து முறைப்படி எப்படி தட்டை வடை செய்கிறன்றதுதான். தட்டை வடை செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்துருக்கிறோம்னு பார்த்தால், கோதுமை மாதிரி ரெண்டு சுண்டு எடுத்துருக்கிறோம். அதோட உளுந்து கழுவி நல்லபடியாக எல்லாம் அரித்து கல் மண்ணெல்லாம் போகக்கூடிய மாதிரி எல்லாம் அரித்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட இஞ்சால கறிவேப்பிலை, பெருஞ்சீரகம், கட்டர்த்தூள். சில பேர் மிளகாய் தூளும் போட்டுக்கொள்கிறவே, நாங்கள் கட்டர்த்தூள், அதோட இங்கே உப்பு, இதெல்லாத்தையும்
அம்மா வந்து போனிலேயே எழுதி விட்டுருக்கா உப்புண்டு.
சீனிக்கு உப்புக்கும் மாறி அப்பா போட்டுருவேன்ட்டு அம்மா எழுதி வச்சிருக்கிறா.
நீங்கள் எடுத்து போகிற
இவ்வளவு பொருட்களையும் வச்சு கொண்டு தான் நாங்கள் நல்ல ஒரு சுவையான தட்டை வடை செய்ய போகிறோம். தட்டை வடை சுடுறதுக்கு அம்மா வந்துட்டாங்களோட சேர்ந்து. அம்மா தான் தண்டை கையாலண்டே குழைச்சி தர போகிறா.
தனியாக சுட மாட்டேன் தான்.
அதோட மழை வர போகுது.
குழச்சி தரப்போறா மட்டுமில்லை, அம்மா தான் இன்றைக்கு சுட்டும் தரப்போறா.
ஓ, ஏன்னா மழை வர போகுது, அடுத்த மழை வர போகுது. இப்போ கொஞ்சம் மழை விட்டுருக்கு, அந்த வீட்டுக்கு செய்து காட்டணுன்றதுக்காக தான் செய்கிறோம். அப்போ அம்மா அண்டே குழைச்சி தருவா. மழை வர போகுதுன்னா அம்மா அவசரப்படுறா.
மழை வந்தால் பூரா கரைச்சிட்டார் வெளியில்.
மாவுக்கு உளுந்தையும் போடுவோம்.
உளுந்து போட்டாச்சு. நீங்கள் அளவாக உப்பு போட போகிறோம். சரி, அளவாக உப்பு போட்டாச்சு. இனி பெருஞ்சீரகம், அளவாக பெருஞ்சீரகம் போட போகிறோம். கட்டத்தூள்.
கட்டத்தூளும் தேவையான அளவு உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம்.
ஓ, இப்போ கூட சாப்பிட்றாங்க கூட போடலாம், குறைய சாப்பிட்றாங்க குறைய போடலாம். சரி, இந்த பொருட்களோட கருவேப்பிலையும் சேர்த்து கொள்ளலாம்.
அப்போ நல்ல வாசமாக இருக்கும்.
நல்ல வாசமாக இருக்கும். சரி, நான் குழைக்கிறேன் பாருங்கோ. சரி, இதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து குழைப்போம். அப்போ தான் உங்களுக்கு தட்டக்கூடியதாக வரும்.
இதை நாங்கள் நல்லா குழைச்சி எடுப்போம். நல்ல பருவமாக எங்களுக்கு தட்டக்கூடியதாக வரும் மட்டும் குழைக்கணும். அப்போ தான் தட்டலாம் தட்டபடியே. இதை நாங்கள் இப்போ நல்ல பதமாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி தட்டுறதுக்கு அளவான சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு பிறகு தட்டி தட்டி எடுப்போம். பாருங்க, சின்ன கணக்கான உருண்டை. மெல்லிசாக தட்டினா தான் வடை டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல சாப்பிட நல்ல ருசியாக இருக்கும். மொறுமொறுத்து வரும்.
கட்டி வடை அந்த கறக்கு முறுக்குன்னு இருக்கணும்.
மெல்லிசாக தட்டி போடணும். நாங்கள் வடையில் நாங்கள் தட்டுறதெல்லாம் இருக்கு வடை. மொத்தமாக தட்டினால் மொறுமொறுக்காது.
மொத்தமாக தட்டினா என்ன, வடை அந்த இழுபட்டு கொண்டு இருக்கு.
ஓ, மொறுமொறுக்காது.
சாப்பிடல அதோ.
மொறுமொறுக்காது.
எல்லாத்தையும் சுட்டு ஒரு போத்தில் போட்டு வச்சா காணும்.
நல்ல மழை தானே, சாப்பிட்டு
விடியல ஒரு டீ இல்லை பிளேண்டியோட அந்த மாதிரி தான் இருக்கு.
மழைக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கலாம்.
நாங்கள் இப்போ இவ்வளவு மாவையும் உருண்டை பிடிச்சி எடுப்போம். தட்டை வடையை கணக்கான சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சா தான் எங்களுக்கு தட்டுறதுக்கு சுகமாக இருக்கும்.
அதை விட அங்கால அடுப்பெரிக்க வலிக்கிட்டு.
அடுப்பில் சட்டியை வைக்கணும். நீ சட்டியை வச்சுட்டு.
வச்சாச்சு. சூடாகினா சரி, எண்ணெய் விடுறது தான்.
எண்ணெய் விடுங்க, எண்ணெய் விடுங்க. மழை வர போகுது.
சட்டி நல்லா சூடாகிட்டு எண்ணெயை விட்டு இஞ்சால கொதிக்க விடுவோம். அம்மா அங்கால உருண்டையை பிடிச்சி பிடிச்சி வச்சிருக்கட்டும். ஏண்டா மழை வர போதல்லோ. எண்ணெய் நல்லா கொதிக்கணும்.
ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் வேலை செய்தால் தான் பக்கம் முடிக்கலாம், சுட்டு எடுக்கலாம்.
நான் உருண்டை பிடிக்கிறேன், ஒரு ஆள் தட்டுங்க.
நான் தட்டுறேன், அம்மா உருண்டை பிடிச்சி தாங்க.
நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஓ சரி, மூணு பேரும் மூணு பேர்.
அம்மா வந்து அந்த ஒற்றை அளவில் கூடவும் இல்லை குறையவும் இல்லை உருண்டை சைஸ்.
அதான் அம்மா கைப்பக்குவம்.
பாரு தம்பி, இப்போ கை பக்குவம் எப்படி இருக்குண்டு.
உலகார சர்வீஸ், சமையல் சர்வீஸ் அம்மாண்ட.
நாங்கள் இப்போ அளவான உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கிறோம். இதை தட்ட போகிறோம் இப்போ.
நல்ல ஐடியா அந்த மூடியில்.
மூடியில் தட்டினா தான் நல்லா ரவுண்டாக வரும்.
தட்டி போட்டு நாங்கள் இப்போ இந்த வாழையில வைக்க போகிறோம். வாழையில எண்ணெய் ஊசி போட்டு வச்சா தான் ஒட்டாது.
அப்பதான் அடுத்தடுத்து போட சுகம்.
பச்சை மாதானே ஒட்டி பிடிச்சிடும்.
ஒன்றா போட்டோன்னே கறி போடும். இந்த உருண்டை எல்லாத்தையும் நாங்கள் நல்ல மெல்லிசாக தட்டி வச்சுட்டு தான் சுட தொடங்க போகிறோம். நல்ல மெல்லிசாக தட்டணும். மெல்லிசாக தட்டி எடுப்போம் எல்லாத்தையும், எல்லா உருண்டைகளையும். நாங்கள் இப்போ தட்டி எடுத்தபடியே எண்ணெய் கொதிச்சுட்டு தான் நீங்கள் போட்டு எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ தட்டி வச்சுக்கிறோம். தட்டபடியே எண்ணெய்க்குள்ளே போட்டு எடுக்க போகிறோம். எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு
சுடுபட்டா அப்படியே கலர் மாறி கொண்டு வரும் நம்ம.
பாருங்க, பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு. நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு நாங்கள் இனி வடிச்செடுப்போம்.
எங்கேயோ ஒரு இடத்துல காகம் கத்தி கேட்குது. அதை விட அந்த ஏற்கனவே ஒரு கதை ஒன்று இருக்கு. ஏற்கனவே ஒரு கதை ஒன்று இருக்கு. பாட்டி வடை சுட்ட கடை.
பாட்டி இருந்து சுட்டோண்டு இருக்கிறோம், காகம் தூக்கி கொண்டு போகட்டும்.
நாங்கள் விட மாட்டோம், காகம் தூக்கி கொண்டு போ.
நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு எடுப்போம். இதுதான் நல்ல கணக்கான நிறமாக இருக்கு.
ரைட், தூரத்தை கேட்ட சத்தம் கிட்ட கேட்குது.
ஓ, தூக்கத்தான் போகுது. சின்ன மாதிரி தூக்கத்தான் போகுது.
ரைட், பறக்குது காகம். இப்படியே எல்லா வடையும் சுட்டு எடுப்போம்.
சுட்டு எடுப்போம். நல்லா பொரிஞ்சிட்டு எடுப்போம். கருகாமல் எடுத்தால் தான் நல்லது.
மெல்லிசா தட்டினா பொரியக்க நல்லா சுருண்டு வரும்.
ஓ, நல்லா சுருண்டு
வடை தாங்க, நானும் சுவை பார்ப்பேன். உப்பு எல்லாம் உரைப்பெல்லாம் காணுமோண்டு.
அது இப்போ சாப்பிடக்கூடாது. எல்லாம் சுட்டு முடிய தான் சாப்பிடணும்.
சுட சுட கொடுக்க கட்டாது.
என்ன நீங்க இப்படி சொல்லி போட்டீங்களே.
என்னம்மா, சுட்டு முடியுது போலடா.
சுட்டு முடியுது எல்லாம். அப்பளம் மாதிரி தட்டி இருக்குது இல்லை மெல்லிசா.
அப்போ நீ சாப்பிட்டா ரெடி.
பிளேண்டியம்.
பிளேண்டியை கொண்டு வரோம். எல்லாரும் வந்து சாப்பிடுவோம்.
இப்போ அம்மா வந்து தட்டை வடையெல்லாம் சுட்டு தந்துட்டா. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டாம். அம்மா போகையில அங்கே பக்கத்தில் அம்மா நிற்கிறா. கண்டிப்பாக அம்மா சொல்லணும்.
எப்படி இருக்குன்னு பாருங்க தட்டை வடை எல்லாம். ஆனால் ஒன்றும் தட்டை வடைன்னு தான் பேர், ஆனால் தட்டையா இல்லை ஒன்றும். எல்லாம் நெளிஞ்சு நெளிஞ்சு தான் இருக்கு.
அப்பளம் மாதிரி கிடக்கு, எல்லாம் சுருண்டு சுருண்டு.
சாப்பிடுவோம். அதை விட கையில் பிளேண்டி இருக்கு. அப்பளம் மாதிரி தான் கறக்கு முறுக்கண்டுது.
கலகலன்னு சத்தம் கேட்குது.
இங்கே
சத்தம் கேட்குது தானே?
அதை விட அந்த உளுந்தை வந்து பாதியாக்கி போட்டாங்களோ, நல்லா இருக்கு கடிவடை. பிளேண்டி சும்மா அந்த மாதிரி தான் இருக்கு. உரைப்பும் எல்லாம் அளவாக போட்டுருக்குறோம் அம்மா.
பார்க்க ஆசையாக கிடக்கு. தம்பி கோழி சுற்றி நிற்கிறவன்.
பொரிச்சு போத்தில் போட்டு விட்டா காணும். எந்த நேரம் பிளேண்டியோட சாப்பிட்டுக்கலாம். அதை விட நாங்கள் எங்கேயாலும் தூரம் பயணம் போகிறோம்டா, சுட்டு எடுத்து கொண்டு போத்தில் போட்டு கொண்டு போகலாம் பஸ்ஸில் சாப்பிட்டு சாப்பிட்டு. அதை விட இதுக்கு இன்னொரு பேர் சொல்லிவிடும். என்ன பேருன்னு சொல்லுங்க.
பருத்துற வடை.
பருத்துற வடை. அது வந்து யாழ்ப்பாணத்தில் பிரசித்தி பெற்றது. இது வந்து நாங்கள் எங்கட மொழியில வந்து நாங்கள் தட்டை வடைன்னு சொல்லிக்கொள்வோம்.
தட்டை வடை.
சாப்பிட சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்கு. சாப்பிடுவோம். சத்தம் கேட்குதா? கறக்கு முறுக்குன்னு கடிபடுறது.
நல்லா கேட்குது.
மழைக்கெல்லாம் சும்மா அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம் என்ன? மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம்.
நன்றி. பாய் பாய்.